Hello guys, welcome back to channel. ஒரு வழியாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Beauty Homer பேர் வந்து முட்டை வச்சுட்டாங்க. இவங்க நம்மக்கிட்ட வந்து கரெக்டாக ஒரு மாதம் ஆக போகுது. முட்டை வைக்க கொஞ்சம் டைம் ஆகும்னு நினச்சேன். ஆனால் இவ்வளோ சீக்கிரத்தில் இவங்க முட்டை வைப்பாங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கல. இதுக்கு முன்னாடி போட்ட புறா அப்டேட் வீடியோவில் வந்து இந்த மாதிரி உருவத்தில் பெருசாக இருக்கிற புறாக்கெலாம் இந்த சைஸில் கூண்டு கொடுக்கக்கூடாது, இதோட கொஞ்சம் பெரிய சைஸில் தான் கூண்டு கொடுக்கணும். ஏன்னா கூண்டு செட் ஆகாது, முட்டை வைக்க மாட்டாங்க. சொல்ல முடியாது, சில டைமில் வந்து முட்டை வைக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு நான் அந்த வீடியோவில் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோவை போட்டு கரெக்டாக 4 நாள் சென்று பார்த்தீங்கன்னா இவங்க முட்டை வச்சுட்டாங்க. என்ன ஒரு பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா இவங்க வந்து சரியாக முட்டையில் உட்காரல. அதனால் இவங்க வச்ச டைமில் வந்து நம்மக்கிட்ட ஒரு சாதா பேர் வந்து முட்டை வச்சாங்க. அதான் அந்த சப்ஜா பிளாக் அண்ட் ஒயிட் பேர் இருக்குல்ல, அவங்க முட்டை வச்சாங்க. அதனால் என்ன பண்ணேன், இவங்க முட்டையை எடுத்து அவங்கக்கிட்ட வச்சுட்டு அவங்க முட்டையை எடுத்து இவங்கக்கிட்ட வச்சுட்டேன். இப்போ அவங்க முட்டையில் தான் இருக்காங்க. இவங்க முட்டை வந்து பார்த்தீங்கன்னா அந்த சாதா பேர்கிட்ட தான் இருக்குது. ஒரு 5 நாள் வந்து பார்த்தீங்கன்னா முட்டையில் சரியாக உட்காரல. ஒரு முட்டையில் உட்காந்துருப்பாங்க, இன்னொரு முட்டை வந்து பார்த்தீங்கன்னா தனியாக இருக்கும். இப்போ தான் வந்து கரெக்டாக முட்டையில் உட்கார ஆரம்பிச்சுக்கிறாங்க. இவங்க ஆல்ரெடி ப்ரீடாகி முட்டை வச்ச பேர் தான். கூண்டு சின்னதாக இருக்கிறனால கூட இந்த மாதிரி இருக்கலாம். இவங்களுக்கு வந்து கொஞ்சம் பெரிய சைஸில் தான் கூண்டு கொடுக்கணும். இந்த கூண்டு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா பக்கமும் 1.5க்கு 1.5. இந்த மாதிரி புறாக்களுக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம எந்த மாதிரி கூண்டு சைஸ் கொடுக்கணும்னா ஹைட்டு 1.5 இருந்தால் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த அகலம் இருக்குல்ல, இது வந்து 2 இல்லைனா 1.5 இருக்கணும் கரெக்டாக. இந்த நீட்டு இருக்குது பார்த்தீங்களா, இந்த நீட்டு வந்து மினிமம் 2வது கொடுக்கணும். அப்போ தான் இவங்களுக்கு வந்து கரெக்டாக இருக்கும். நம்ம அகலம் கூட வந்து 1.5 வச்சுக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் இந்த நீட்டு வந்து 2 கொடுக்கணும். ஹைட்டு 1.5 இருந்தால் ஓகே தான். இதுக்கப்புறம் தான் இவங்களுக்கு தகுந்த சைஸில் கூண்டு ரெடி பண்ணணும். அது வரைக்கும் இவங்க இந்த கூண்டில் தான் இருப்பாங்க. இதே நம்ம கட்டிங் போதின பேர் வந்து பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து 2 மாதம் ஆக போகுது. இவங்க இன்னும் முட்டை வைக்கல. அதுக்கான காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா இவங்களுக்கு எல்லாமே செட் ஆகிடுச்சு, இன்னும் கூண்டு தான் செட் ஆகலை. இதுக்கு முன்னாடி இவங்களை நான் அந்த கூண்டில் விட்டு வச்சுருந்தேன். அந்த கூண்டு சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா 1.5க்கு 1.5. இப்போ தான் இந்த கூண்டுக்கு இவங்களை மாற்றினேன். இந்த கூண்டுடைய சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஹைட்டு வந்து 2.5, இந்த நீட்டு 2.5, அகலம் வந்து 1.5. இவங்களுக்கும் ஒரு கூண்டு ரெடி பண்ணணும். இதுக்கு முன்னாடி இந்த கூண்டில் நாட்டு சேவலை விட்டு வச்சுருந்தேன். நாட்டு சேவலை வந்து வேறு கூண்டில் விட்டனால இவங்களை வந்து நான் இந்த கூண்டுக்கு மாற்றிட்டேன். இவங்களுக்கு இந்த கூண்டு செட் ஆகிடுச்சுன்னா முட்டை வைக்க வாய்ப்பு இருக்குது, இல்லைனா முட்டை வைக்க கொஞ்சம் டைம் ஆகும். இவங்களும் ஆல்ரெடி ப்ரீடாகி முட்டை வச்ச பேர் தான். எப்படி பார்த்தாலும் இவங்களுக்கு 2-3 வயசு இருக்கும். இவங்களுக்கும் தகுந்த சைஸில் ஒரு கூண்டு ரெடி பண்ணணும். அது வரைக்கும் இவங்க இந்த கூண்டில் தான் இருப்பாங்க. எப்போ முட்டை வைக்கிறாங்கன்னு பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம். Beauty Homer முட்டையை இவங்ககிட்ட தான் நான் வச்சுருக்கேன். இவங்களை பற்றி சொல்லவே வேணாம், ஆல்ரெடி இவங்களை பற்றி உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் எனக்கு டவுட் இருக்குது, முட்டை பொரியுமா பொரியாதா அப்படின்னு. இன்னும் நான் முட்டையை செக் பண்ணி பார்க்கல, முட்டையில் கரு இருக்கா இல்லையான்னு. இன்னும் 2-3 நாள் சென்று போனதுக்கப்புறம் தான் முட்டையை செக் பண்ணி பார்க்கணும், முட்டையில் கரு இருக்கா இல்லையான்னு. பொறுமையாக வெயிட் பண்ணி பார்ப்போம், முட்டை பொரியுதா இல்லை பொரியாமல் இருக்கான்னு. ஒரு முட்டை பொரிஞ்சாலும் சந்தோஷம் தான், பார்ப்போம். ஓகே காய்ஸ், அடுத்த அப்டேட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள்.